நாகப்பட்டினம் ஒரு கரையோர நகரமாகும். 6ஆம் நூற்றாண்டில் தஞ்சாவூர் நாயக்கர் காலத்தில் போர்ச்சுகீசியர்கள் இங்கு வியாபார தொடர்பு கொண்டுள்ளனர். 10 கிராமங்கள் போர்ச்சுகீசியர்களின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்திருக்கின்றன. அதுவே பிறகு அன்னை வேளாங்கண்ணி பேராலயம் உருவாக காரணமாக இருந்திருக்கிறது. 1658இல் டச்சுக்காரர்களால் நாகப்பட்டினத்தை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்த நிலையில் இங்கு பல CSI தேவாலயங்கள் உருவாகியுள்ளன. நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தின் அருகில் உள்ள இந்த பீட்டர் தேவாலயத்திற்குள் சென்று பார்ப்போம் வாருங்கள். இந்த CSI தேவாலயமானது மிகவும் பழமை வாய்ந்த தேவாலயமாக இருக்கிறது. எனவே பழமை மாறாமல் இருக்க இந்த பீட்டர்ஸ் தேவாலயமானது மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு இங்கு வழிபாடுகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாகவே இந்த தேவாலயத்தில் வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று வழிபாடு நடக்கின்றது. இந்த ஆலயத்தில் இருக்கின்ற அனைத்து பொருட்களும் பழமையை அப்படியே பாதுகாக்க புதுப்பித்திருக்கின்றார்கள். இங்கு இருக்கின்ற இந்த தூண்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அவை நன்றாக புலப்படுகிறது. மிகவும் பழமை வாய்ந்த தூண்கள். இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பெஞ்சுகள் எல்லாம் மிகவும் பழமை வாய்ந்த பொருட்களால் செய்யப்பட்டிருக்கிறது. அதை அப்படியே இவர்கள் பாதுகாத்திருக்கின்றார்கள். ஆலய பலிபீடம், குருவானவர் நின்று போதிக்கக்கூடிய இடம், குருவானவரின் அறை, புனித பேதுருவின் படம். ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஆலயமாகவே இது நமக்கு தென்படுகிறது. நன்றாக பராமரித்திருக்கின்றார்கள் இந்த ஆலயத்தை.
இந்த ஆலயத்துக்குள் இருந்த ஒரு மூத்தவரிடம் நாங்கள் பேச்சு கொடுத்தோம். அப்பொழுது அவர் பேசுகின்ற பொழுது அவர் சொன்ன விஷயமானது, இந்த ஆலயம் மிக மிக பழமை வாய்ந்த ஒரு தேவாலயம், பல நூற்றாண்டுகளாக பராமரிக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த ஆலயத்திலே வழிபாடுகள் நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. இந்த ஆலயம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பலர் உதவி செய்து இந்த ஆலயத்தை மீண்டும் புதுப்பித்து இருக்கிறார்கள் என்று அவர் நமக்கு இந்த ஆலயத்தை பற்றி நமக்கு எடுத்துரைத்தார்.
சர்ச்சுக்கு சூப்பராக கட்டப்பட்டது. ஆறு அப்போ இங்கிலீஷ் இது இருப்பாங்க, இது பண்ணுவாங்க, ஞாபகப்படுத்துவாங்க. அப்போ அவங்களுடைய ஆர்கிடெக்ட்
விசேஷம் கிடையாது, சர்வீஸ் நடத்துவாங்க.
சர்வீஸ் வழிபாடு நடக்கிற ஒரு நாள் வார வாரம் இன்றைக்கி தான் நடக்குமா?
ஆ, இப்பயும் நடத்துவாங்க, ஞாயிற்றுக்கிழமையும் நடத்துவாங்க. ரெண்டு வேளை.
Thursday and Friday.
ம்.
ஆமாம். ஸோ நீங்கள் எவ்வளோ வருஷமாக இந்த சர்ச்சுக்கு வந்துட்டுருக்கீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கோம்.
அப்படிங்களா? ஓகே. எத்தனை இது இங்கே எவ்வளோ வருஷம் இருக்கும் இந்த சர்ச் வந்து?
எனக்கு திட்டமாக தெரியல, ஆனால் நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
Thank you. இந்த ஆலயத்தின் கல்வெட்டை நாம் இங்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். 250 வருடங்களாக இங்கு இவை நிறுவப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்தாவிக்கும் மகிமை உண்டாக்கப்படுவது.
ஆதியில் போல இப்பொழுதும்.
வேளாங்கண்ணி கடற்கரையோரமாக நடந்து செல்வதற்காக இந்த பாலம் கடந்து நாம் செல்ல வேண்டும். இந்த பாலம் கடந்த பிற்பாடு நாம் இந்த ஊருக்குள் செல்ல நேரிடுகிறது. அங்கிருந்து நாம் வேளாங்கண்ணி கடற்கரையில் நடந்து அன்னையை நோக்கி பயணமாக செல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. வெகு தூரத்திலிருந்து மக்கள் நடைபாதையாக இந்த கடற்கரையோரத்திற்காக அந்த பாலம் கடந்து வருவதை நாம் இங்கிருந்து பார்க்க முடிகிறது. அங்கிருந்து வந்து சற்று களைப்பாக இருக்கிறவர்கள் இந்த இடத்திலே தேநீரோ அல்லது இளநீரோ குடித்துவிட்டு செல்வார்கள்.
கடற்கரையில் கால்பட்டவுடன் இனம் புரியா சந்தோஷம், பரவசம் நம் உள்ளத்தில் தோன்றுகிறது. ஓ, அம்மா வீட்டிற்கு நாம் வந்துவிட்டோம் என்ற எண்ணம் நமக்கு வந்துவிடுகிறது. எத்தனை சோர்வு, உடல் வலி எல்லாமே பறந்து விடுகிறது. சற்று இளைப்பாறிய பின் நாங்கள் அம்மா வீட்டிற்கு செல்வதற்காக நடந்து செல்ல நாங்கள் எண்ணினோம். எனவே சற்று இளைப்பாறினோம் அந்த இடத்திலே.
உதயகுமார் என்பவருடைய உதயகுமார் ஆர் SBI card உங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. காவல்துறையினர் கொண்டு வந்து ஒப்படைத்திருக்கிறார்கள். அவரிடம் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உதயகுமார் ஆர் SBI சேர்ந்த குளோபல் கார்டு. ஆகவே தயவு செய்து அவரிடம் நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு.
அன்னையில் அன்பார்ந்தவர்களே,
ஆகஸ்ட் 29 என்றாலே வேளாங்கண்ணியில் உலகிலிருந்து பல பகுதிகளிலிருந்து பல நாடுகளிலிருந்து வித்தியாசப்பட்ட மனநிலையில் உள்ள எல்லா மக்களும் இங்கு வருவது வாடிக்கையாக இருக்கிறது. எந்த மனநிலையில் இருந்தாலும் அன்னையின் கொடியேற்றம் என்கின்ற பொழுது எல்லா மனங்களும் ஒன்றாகிறது. சிலர் இங்கு பக்தி பரவச நிலையில் இருப்பார்கள், சிலர் இங்கு கேளிக்கை விளையாட்டுகளில் இருப்பார்கள், பராக்கு பார்க்கின்றவர்கள் இருப்பார்கள். எல்லாவித மனநிலையில் இருந்தாலும் கூட கொடியேற்றம் என்று வருகின்ற பொழுது மக்கள் ஒருங்கிணைக்கப்பட்ட மனநிலையில் மாறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. கொட்டும் மழையிலும் மக்கள் அன்னையின் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து அங்கே இருந்ததை நாம் பார்க்கலாம். ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொடைகளை விரித்தும் பிளாஸ்டிக் பேப்பர்களை விரித்தும் மக்கள் கூட்டம் கூட்டமாய் அங்கே இருந்ததையும் சிலர் நனைந்ததையும் நாம் இங்கு பார்க்க முடிகிறது. திருச்சியிலிருந்து கால்நடையாக வந்த இந்த தம்பதியினர்களை நாம் பார்த்து பிரமித்தோம். காரணம், திருமணமாகி 50வது ஆண்டு விழாவை இந்த இடத்திலே அவர்கள் எளிமையாக கொண்டாடினார்கள். தொடர்ந்து 50 வருடங்களாக அன்னையின் கொடியேற்றத்திற்கு தவறாமல் கணவனும் மனைவியுமாக இவர்கள் இங்கு வந்து அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுகிறதை கேட்கின்ற பொழுது நமக்கும் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் உதயமாகிறது.
கொண்டிருந்தாள் என்ற அந்த தெய்வீக காட்சியை கொண்டு அன்னையினுடைய திருக்கொடியானது ஆலயத்தின் முன்பகுதியில் இருந்த பவனி தொடங்கி அது மீண்டும் ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டு திருக்கொடியானது நம்முடைய மறைமாவட்ட ஆயர் அவர்களால் புனிதம் செய்தவர்கள் கடவுளை நோக்கி நம்முடைய நிறை வாழ்வாகிய இறையாட்சியை நோக்கி பயணிக்கிறோம் என்பதை மனதில் கொண்டு இந்த கொடி போல நம் வாழ்க்கை மிளிர பட்டொலி வீசி பறக்க நாம் ஜெபமாலை ஜெபிக்க போகிறோம். ஜெபமாலை வைத்திருக்கிற எல்லாரும் கையில் ஜெபமாலை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு பத்தையும் நீங்கள் பக்தியோடு அதற்கான விண்ணப்பங்களோடு நாம் ஒப்புக் கொடுக்க போகிறோம். ஆகவே பக்தி பற்றுதலோடு இந்த பவனியிலே நாம் பங்கெடுப்போம்.
இப்பொழுது அன்னையினுடைய போற்றி புகழுகின்ற வகையிலே நாம் ஜெபமாலை ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆமென்.
தூய ஆவியானவருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும்.
விடுங்கள்.
மகிழ்ச்சி நிறை மறை
எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி செய்தருளும்.
ஜெபமாலையோடு சேர்த்து உங்கள் வலது கைகளை உயர்த்தி சேர்ந்து பாடுவோம். வாழ்க.
Ave Maria.
மகிழ்ச்சி நிறை மறை.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ
இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். மிக உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறோம். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். மாமே. உற்பவத்தில் மாசற்றவரான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மீட்பின் பயனை உலக மாந்தருக்கு அடைந்து தரும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அண்டினோர் அனைவரையும் ஆதரிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தின் புகழ் உலக அளவில் பரவியதற்கு பல காரணங்கள் உண்டு. அவற்றில் பழமை வாய்ந்த மூன்று நிகழ்வுகள். முதலாவது 1592ஆம் ஆண்டு பால்கார சிறுவனிடம் அன்னை தன் மகனுக்காக பால் வழங்குமாறு கேட்டு பண்ணையாரின் மனம் மாறச் செய்தது முதல் நிகழ்வாக இருக்கிறது. இரண்டாவது நிகழ்வு 1637ஆம் ஆண்டு நடுத்தட்டு என்கின்ற இடத்தில் மோர் விற்று கொண்டிருந்த மாற்றுத்திறனாளியான சிறுவனை நடக்கச் செய்த புதுமை. மூன்றாவது 1671ஆம் ஆண்டு போர்ச்சுகீசிய மாலுமிகள் நடுக்கடல் புயலில் சிக்கி அவதியுற்ற வேளையில் செப்டம்பர் 8ஆம் நாள், அதாவது அன்னையின் பிறந்த நாளன்று கரை சேர்ந்ததையொட்டி கப்பலின் பாய்மரத்தூணை ஆலய கொடிமரமாக நட்டு அங்கு இருந்த சிறிய தேவாலயத்தை பெரிய தேவாலயமாக கட்டி இன்று வரையிலும் இந்த பாய்மரத்தூணில் பிரம்மாண்டமாக கொடியேற்றும் நிகழ்வினையும் அன்னையின் ஆசிரை உலக மக்களுக்கு பெற்றுத்தரும் கொடிமரமாக மாற்றிய மாபெரும் இந்த காட்சியை தான் நாம் இங்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கு வருகின்றவர்கள் கொடியேற்றத்தின் போது பரவச நிலையில் சென்று தன்னை மறந்து கண்ணீர் மல்க அன்னையிடத்திலும் வேண்டி ஆசிரை பெற்றுக்கொண்டு செல்கிறதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது.
4 நாட்கள் தொடர்ந்து எங்களுடைய நடைபாதை பயணத்தை முடித்த பிறகு நாங்கள் தங்குவதற்காக ஒரு விடுதியை நாங்கள் தேர்வு செய்திருந்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் அவை எங்களுக்கு இல்லை என்று ஆகிவிட்டது. எங்கு தங்குவது இந்த கூட்டத்தில் என்று எண்ணுகின்ற பொழுது அன்னையின் வழியாக மிகவும் நன்றாக இருந்த பிரம்மாண்டமான ஒரு விடுதி எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. மிகுந்த குறைவான அந்த ஒரு பணத்திலே அன்னையானவர் எங்களுக்கு இந்த ஆசீர்வாதமான ஒரு இடத்திலே எங்களுக்கு தங்க இடம் கொடுத்தார். எனவே நாங்கள் அன்னைக்கு நன்றி சொல்லி இந்த இடத்திலிருந்து எங்களுடைய அந்த ஒரு நாளை நாங்கள் கழித்தோம். எனவே மீண்டுமாக நாங்கள் அன்னைக்கு நன்றி சொல்லுகின்றோம். மரியே வாழ்க. அன்னையின் பக்தர்களே, எப்போதாவது உங்களுக்கு நேரம் இருந்தால் குடும்பமாக நீங்களும் கூட நடைபாதைக்கு நீங்கள் செல்லுகின்ற பொழுது கண்டிப்பாக நீங்களும் அன்னையின் ஆசிரியரை பெற்றுக்கொள்வீர்கள் என்று நாங்கள் உங்களுக்கும் தெரிவிக்கின்றோம். இந்த திருப்பயணத்திலே பல பல அதிசயங்களை பெற்ற மக்களை நாங்கள் கண்டோம். அதிகமாக நாங்கள் ஜெபமாலை செய்து கொண்டு அன்னையை வாழ்த்தி கொண்டு சென்றோம். இந்த வாய்ப்பினை கொடுத்த அன்னைக்கு மீண்டுமாக எங்களுடைய நன்றிகள் பல.
இது உள்ள போய் கீழே போய் கம்யூனிகேட் பண்ணிடலாம். வா வா வா. ஓகே. ஓகே.
வாங்க எல்லாரும் போறாங்க.